வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போறது உலகின் மிகவும் ஆபத்தானதும் அதே சமயம் சுவாரஸ்யமுமா இருக்கும் ஒரு விலங்கு, நீர் யானை. இதை பற்றி அசத்தலான தகவல்களை சொல்ல போறேன். வீடியோ கடைசி வரை பாருங்க. நீர் யானையின் அறிவியல் பெயர் ஹைப்போபோடமஸ் ஆம்பியஸ், நீர்குதிரை என்று அர்த்தம். அதாவது பழங்கால கிரேக்கர்கள் இதை ஆற்றில ஓடிக்கொண்டு வரும் குதிரை மாதிரி கற்பனை பண்ணினாங்க. உலகில் நிலத்தில் வாழும் பெரிய விலங்குகளில் மூன்றாவது இடம் பிடிப்பது நீர் யானையே. முதல்ல யானை, அடுத்தது காண்டாமிருகம், அடுத்துதான் நீர் யானை. இதை பார்த்த உடனே சின்ன யானை மாதிரி தோணுனாலும் எடையில பல டன் இருக்கும். ஒரு ஆண் நீர் யானை சராசரியா ஆயிரத்து ஐநூறு கிலோவுக்கும் மேல் எடை இருக்கும். சில விலங்குகள் இரண்டாயிரத்து கிலோவுக்கும் மேல் இருக்கும். பெண் நீர் யானைகள் சற்று குறைவான எடையோட இருப்பாங்க. ஆனா அவங்கவும் ஒரு சிறிய கார் எடைக்கு சமம் தான். நீர் யானை பெரும்பாலும் ஆப்பிரிக்கா கண்டத்தில் தான் காணப்படும். குறிப்பாக நைல் நதி, கென்யா, உகாண்டா, தான்சானியா போன்ற நாடுகளில் நீர் யானைகளின் கூட்டங்கள் அதிகம் வாழ்கின்றன. வெயிலிலிருந்து தப்பிக்க நீர் யானை நாள் முழுக்க தண்ணீரில் தான் மூழ்கி கிடக்கும். உடல் வெப்பம் குறைக்கவும் தோலுக்கு குளிர்ச்சி தரவும் தண்ணீர் தான் அவங்களுக்கு ரட்சை. நீர் யானையின் உடலில் இருந்து பிளட் ஸ்வெட் என்று அழைக்கப்படும் சிவப்பு நிற திரவம் வெளியேறும். இது உண்மையில ரத்தம் அல்ல, ஆனா அந்த சிவப்பு நிறத்தால மக்கள் ரத்தம் கசியது மாதிரி தோணும். இது இயற்கையான சன்ஸ்கிரீனாகவும் கிருமி எதிர்ப்பு திரவமாகவும் வேலை செய்கிறது. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, நீர் யானை நீந்தாது, அதுவும் மிதக்காது. அவங்க நீரில் நடந்து கொண்டே செல்றாங்க. ஆற்றின் அடியில கால்களை வச்சு தள்ளி செல்வாங்க. ஆனா வேகம் பார்க்கறதுக்கு ரொம்ப அசத்தலா இருக்கும். ஒரு நீர் யானை தண்ணீருக்குள் சுமார் ஐந்து நிமிஷம் மூச்சை அடக்கி கொண்டிருக்க முடியும். குட்டிகள் கூட பிறந்த உடனே தண்ணீரில மூழ்கி சுவாசிக்க கத்துக்கொள்வாங்க. நீர் யானையின் வாயை பார்த்தா பயமா இருக்கும். அவங்க வாயை நூற்று ஐம்பது டிகிரி வரை விரிக்க முடியும். அந்த அளவுக்கு பெரிய வாய் திறந்து காட்டுறதால எதிரிகள் எல்லாம் அஞ்சி போய்விடும். அவங்க பற்கள் சாதாரணமா இல்ல, சில சமயம் ஐம்பது சென்டிமீட்டர் வரை வளரும். இப்ப பற்கள் உணவுக்காக இல்ல, முக்கியமா போராட்டத்துக்கும் மிரட்டத்துக்கும் தான். நீங்க நினைக்கலாம் சிங்கமே ஆப்பிரிக்காவில் ஆபத்தான விலங்குன்னு. ஆனா உண்மையில மனிதர்களை அதிகமா கொல்லும் விலங்கு நீர் யானை தான். வருடத்துக்கு ஐநூறுக்கும் மேல் பேர் இவங்கால கொல்லப்படுறாங்க. நிலத்துல மெதுவா நடப்ப மாதிரி தோன்றினாலும் நீர் யானைகள் ஒரு மணி நேரத்துக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். அதுவும் பெரிய உடம்போட அந்த வேகம் வர்றது நம்ப முடியாத விஷயம். உணவுக்கு வந்தா நீர் யானைகள் நூறு சதவீதம் சைவம் தான். புல்லை மட்டுமே சாப்பிடும். ஒரு நாளில் சுமார் நாற்பது கிலோ புல்லை சாப்பிடும். ஆனா பசிக்காக விலங்குகளை வேட்டையாடாது. அவங்க பகலில் நீரில் ஓய்வெடுப்பாங்க. ஆனா இரவில தான் நிலத்துக்கு வந்து புல்லை மேயும். அதனால் இரவு நேரம்தான் நீர் யானைகளின் உணவு வேட்டை நேரம். நீர் யானைகள் கூட்டமாக வாழும் சமூக விலங்குகள். ஒரு குழுவில் பத்து முதல் முப்பது வரை இருக்கும். சில சமயங்களில் நூற்றுக்கும் மேல் கூட கூடும். ஒரு குழுவுக்கு தலைவராயிருக்கும் ஆண் நீர் யானை தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவான். மற்ற ஆண்கள் அவனை சவால் செய்ய வந்தால் கடுமையான சண்டை நடக்கும். அந்த சண்டை சில நேரங்களில் உயிருக்கு ஆபத்தானதாகிவிடும். நீர் யானைகள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளும் வழி சத்தம்தான்.
ஹா என்று கத்துவது கரகரப்பான சத்தம், குரல் எல்லாம் உண்டாக்கும். நீருக்குள் இருந்தாலும் இந்த சத்தம் தொலைவுக்கு கேட்கும். ஒரு குட்டி நீர் யானை பிறக்கும் போது இருபத்தைந்து முதல் ஐம்பது கிலோ எடை இருக்கும். சில குட்டிகள் நீருக்குள்ளேயே பிறக்கின்றன. பிறந்தவுடனே நீந்தத் தெரிந்திருப்பது வியப்பாக இருக்கும். தாய் நீர் யானை குட்டிகளை பாதுகாப்பதில் உலகிலேயே கடுமையான அம்மாக்களில் ஒன்று. அவங்க குட்டியை ஆபத்துக்கு உட்படுத்தினாலே சிங்கமோ முதலைவோ கூட உயிரோட தப்ப முடியாது. ஒரு நீர் யானையின் வாழ்நாள் நாற்பது முதல் ஐம்பது வருடங்கள் இருக்கும். ஆனா சிறையில் நல்ல பராமரிப்பு கிடைத்தால் அறுபது வருடங்களுக்கும் மேலாக வாழ்ந்துள்ள சம்பவங்களும் இருக்கின்றன. நீர் யானையின் கண்கள், காதுகள், மூக்குத்துளைகள் எல்லாம் தலைக்கு மேலே இருக்கிறது. அதனால் நீரில் முழுக்க மூழ்கினாலும் மேலே தலையை மட்டும் தெரிய வைத்து எளிதாக சுவாசிக்கவும் சுற்றுலா பார்ப்பதற்கும் முடியும். அவங்க வாய் விரிப்பதை நம்மளால சிரிப்பு மாதிரி நினைக்கலாம். ஆனா உண்மையில அது ஒரு வார்னிங் சிக்னல். அதாவது எனக்கு அருகே வராதீங்க, இல்லைன்னா கஷ்டம்னு சொல்ற மாதிரி. நீர் யானையின் தோல் மிகவும் தடிமனானது. அதனால சிங்கம், முதலை மாதிரியான பெரிய வேட்டையாடிகளால கூட காயப்படுத்த முடியாது. ஆனால் அவங்க சண்டை போட்டுக் கொள்ளும் போது ஒருவருக்கொருவர் பற்களால் அடித்து காயப்படுத்துவாங்க. பழைய எகிப்தில் நீர் யானை ஒரு முக்கியமான சின்னமாக கருதப்பட்டது. அங்க டவரட் என்று அழைக்கப்படும் கர்ப்பிணி பெண்களை காப்பாற்றும் தேவியுடன் நீர் யானை தொடர்பு படுத்தப்பட்டது. அதாவது இது நல்ல அதிர்ஷ்டம் தரும் விலங்குன்னு நம்பினாங்க. ஒரு நீர் யானையின் குழுவை பார்த்தால் மிகவும் அமைதியா இருக்கும். ஆனா குழுவின் ஆண் தலைவர் சண்டைக்கு தயாரா இருந்தால் முழுக்க நதி பகுதியே அதிர்ந்து போய்விடும். பெரிய சத்தத்தோட வாயை விரித்து பற்களை காட்டி போராடும் காட்சி ரொம்பவே பயமுறுத்தும். இதுதான் நண்பர்களே உலகின் மிகவும் சுவாரஸ்யமானதும் ஆபத்தானதுமாய் இருக்கும் நீர் யானையை பற்றி அசத்தலான விஷயங்கள். உங்களுக்கு எந்த ஃபேக்ட் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அதிசயமான விலங்குகளை பற்றி கொண்டு வர்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.